வவுனியா மாவட்டத்தில் உழுந்து செய்கை பிரதான செய்கையாகும். அறுவடை காலம் நெருங்கியுள்ள சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக பெய்த மழையினால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறுவடை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். செட்டிக்குளம் வாழவைத்தகுளம் பகுதியில் அதிகளவான ஏக்கரில் உளுந்துச் செய்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அறுவடை செய்ய முடியாமல் உளுந்துச் செய்கையை கைவிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். உளுந்துச் செய்கையாளர்களுக்கு நட்டையீட்டை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு உதவுமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நல்லா காட்டுது.
எல்லாம் வந்து மழையால் பாதிக்கப்பட்டுட்டு, அதே மாதிரி நிறைய விவசாயிகளும் என்னையோட செஞ்ச நிறைய விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. இதில் எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே முளைச்சிட்டு கோழி தீன் எடுப்பாங்கன்னு கூட தெரியாது. எல்லாமே பருப்பாயிட்டு ஒன்றும் எடுக்கிறதுக்கு இல்லை.
இதுக்கு பிறகு இந்த உளுந்தை வந்து கோழி தீனுக்கு கூட எடுக்க மாட்டாங்க. எடுக்கக்கூடிய பெரிய முதலாளிமார் இதை கோழி தீனுக்கு கூட எடுக்க மாட்டாங்க. முறையும் 100க்கு 70 வீதமான உளுந்து பயிர் செய்கை இதுவரைக்கும் அழிஞ்சிருக்குது. அழிஞ்சிருந்தாலும் மிகுதியாக இருக்கிறத அறுவடை செஞ்சு எடுத்தால் கூட அதுக்கான ஒரு நிர்ணயமான விலை ஒன்று இல்லை.